அண்ணா இல்லைண்ணா, வெளில போயிருக்காரா?
வந்துருவாரு. சேர்ல உட்காந்து.
கட்டிங்கா ஷேவிங்கா?
என்ன மேடம், டபுள் சைடு தானே?
Double side.
Double side விட்டு லைட்டாக சின்ன பங்கு மாதிரி.
ம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ம். கட்டிங் பண்ணலாமா ஷேவிங் பண்ணலாமாப்பா?
மூணு ரெண்டுமே
ரெண்டுமே. இந்த கட்டிங் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
கேர்ஃபுல்லாக இருக்கணுமா?
ம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இருங்க, ஃபஸ்ட்டு நான் தலை வரையிடுறேன், அப்புறம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்.
ம்.
சுத்த முடியாது, வார முடியாதா?
நானே ரொம்ப கஷ்டப்படுறேன்.
அதான்.
கழுத புடிச்சு முழுக்கல மாதிரி இல்லடா சிக்கிட்டு.
நான் பார்த்துக்கிறேன் விடு, கொண்டா. நான் பார்த்துக்கிறேன் விடு.
பார்த்து நான் காதை கீதை கட் பண்ணுற போகிறீங்க.
அதுக்கேற்ற மாதிரி எப்படி எந்த இடத்துல இருக்குது முடி, எந்த லெவலில் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி பண்ணி தான் பண்ணணும். உனக்கு வந்தால் முடி ரொம்ப லென்த் ஆயிடுச்சுல்ல, ரொம்ப லென்த்தாக வளர்த்துட்டேன். அப்புறம் எப்படி போகுது ப்ரோக்ராம்லாம்? யூடியூப் ப்ரோக்ராம்லாம் எப்படி போய்க்குதுங்க?
ஒன்றும் அந்த அளவுக்குலாம் போடலாம், நிறைய பேர் பார்த்தா கம்மியாக தானே பார்க்குறாங்க.
ஆ ஆ.
டைம் ஆகும் பார்த்து.
ம். டைம் ஆகும், டைம் ஆகும். இது வந்து வேலை அந்த மாதிரி கட்டிங் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் போகும்.
ம்.
ஒரு லெவலுக்கு வர வரையிலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் போகும். ஏன்னா வந்து ஏர் அதிகமாகி போச்சுல, குறைச்சிக்கினே போகணும்.
கண்ணால பக்கத்துக்கு நிறைய இருக்க முடியும்.
குறைக்கணும். நான் கை வைக்கலையே, பங்குல கையை வைக்கல, லெவல் பாயிண்ட் தான் வைக்கணும்.
மாவீரன் படம் பார்த்தீங்களா? அதில் சிவகார்த்திகேயன் வச்சிருப்பானே, அதே மாதிரி.
இந்த படம் நான் பார்க்கலையே, யார் கேட்டீங்க அப்படின்னு நான் பார்க்கல படம். என்ன படம் பேரு?
மாவீரன்.
மாவீரன். வித்தியாசம் பண்ணி வரோம் பாரு.
ரொம்ப வித்தியாசமா பண்றது.
உன் தலையை எப்படி உருவாக்குறன்ட்டு பார்க்குறாங்க, யூடியூப்ல பார்க்க போறாங்க. இவ்வளோ பெரிய தலையை முடிய எப்படி அழகாக கொண்டு வராங்களா அப்படின்ட்டு நீ போட்டீங்கன்னா யூடியூப்ல பார்ப்பாங்க. கீ குனிங்க, லைட்டாக கீ குனிங்க. ஒரு டீசெண்டு வந்துக்குது. இதான் ஒரு டீசெண்டு வந்துக்குது. பேக் திருப்பி கட்டினா கேமராவுக்கு தெரியும் அப்படிதான் கட்டிங்.
நானும் சின்ன வயசுல வந்தோடனே முடி வெட்ட சொல்றதுக்கு பயமா இருக்கும்.
ம்
ஆனா இப்படி வெட்ட சொல்லிட்டு வீட்டுல போய் திரும்பி திட்டு வாங்குவோம்.
ம்
அதனால
இப்போ பாருங்க, நீ செக் பண்ணி பாரு. ரெண்டு கையும் போட்டு, ரெண்டு கையும் போட்டு செக் பண்ணி பாரு.
ட்ரிம் பண்ணுறேன். ட்ரிம் பண்ண நல்லா இருக்குமா?
சரி, லைட்டாக பண்ணுவா?
ஆ
இது பண்ணவா?
ஆ ஆ
இல்லையா? பண்ணி விடலாம்.
பண்ணால் நல்லா இருக்கும்ல?
இது வந்து டீசெண்டாக இருக்கும். நீ சொன்ன மாதிரி பண்ணோமா டீசெண்ட் இருக்காது. இது டீசெண்டாக இருக்கும்.
சரி, லைட்டாக மட்டும் பண்ணி விட்ருங்க.
ம். ஃபஸ்ட் டைம் சீப்பு வச்சு வாரணும்.
ம்.
ஃபஸ்ட் டைம் சீப்பு வச்சு குளிச்சுட்டு சீப்பு வச்சு வாரிட்டுனா உனக்கு அந்த சிக்கல் கிடைக்காது, சிக்கல் வராது.
அது குளிச்சுட்டு வாரி தானே விடுவேன். ம்.
மூட்டை மூட்டையா சிக்கல் வராது. காலைல ஃபஸ்ட்
உங்களுக்கு பயமாக இருக்காது?
எதுக்கு கேட்டா?
கத்தி பிளேடு வச்சுருக்கீங்களே, எதனா போட்டுச்சுன்னா?
ம். ஓ, அறியாம எண்ணெயா போடும், தெரியாம எண்ணெய் கூட போடும். ஒன்றும் போடணும்னு இல்லை,
ம்.
எண்ணெய் இது எத்தனை வாட்டி கையில் பிளேடு போட்டுக்குது.
கரெக்டாக யூஸ் பண்ணணுமா?
ம்.
பக்குவமாக யூஸ்.
இந்த தடவை போன வாரம் போட்டுது. இந்த தடவை கூட தெரியாம நான் செய்கிறேன்ல, எப்படி இப்படியே செய்ய சொல்ல இந்த போட்டு இது வந்து பிசு முல்லாம் எடுத்துடலாம்.
எப்படி? ஆ. பார்த்து மொட்டை அடிச்சு விட்ற போகிறீங்க.
ஃபுல்லாக நான் தான் வந்து கேர்ஃபுல்லாக செய்கிறேன்ல.
அந்த ம். இதெல்லாம் யாருண்ணா சொல்லி கொடுத்தா?
இதெல்லாம் வந்து நான் ஒரு கடையில் வேலை கற்றுக்கணும்ல, நான் ஒரு கடையில் வேலை கற்றுக்கணும் தான் நான் செய்கிறேன்.
ம்.
அந்த பிசு முடி ஒன்று ரெண்டு பிசுலாம் வந்துடும்.
ம்.
பாருங்க.
ம். ஓகே,
ஓகே.
நல்லா இருக்கா? ரொம்ப நாள் வெட்டாமல் இருந்தேன். நான் ஒரு சின்ன வயசுலாம் முடி வெட்ட வருவேன்ல, அப்போ முடி வெட்டாமல் மூச்சுன்னு இருப்பேன். எப்படி சொல்கிறது சொன்னா அதெல்லாம் ஸ்கூலில் திட்டுவாங்க.
ம். அப்போல்லாம் வந்து நீ இவ்வளோ படிக்கலல்ல, படிச்ச பேர் நாலேஜ் ஆகி போச்சுல்ல உனக்கு.
ஆ.
நாலேஜ் ஆனோடனே கரெக்டாக எப்படி அப்படின்னு சொல்கிற அந்த டைம்.
அப்போல்லாம் பேசுறதே கொஞ்சம் பயமா இருக்கும்.
அதான் இப்போதான் வெளியே உலகம்லாம் உனக்கு தெரியுதுல்ல.
ம்.
அது பக்காவா இப்போ வந்து ரெடி ஆகிட்டல நீ.
கதை என்ன முடியலடா.